வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் 38ஆம் பாடல். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன கூறுகிறார்? நாள் என் செய்யும் என்று கேட்கிறார். இந்த நாள் என்னப்பா என்ன செய்யும்? நாள் என்பது என்ன? இந்த நாளில் என்னென்ன அடங்கி இருக்கிறது? நாள் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கிறது. 27 நட்சத்திரங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு நாளாக அடங்கி கொண்டிருக்கிறது நாள். அது மட்டுமல்லாமல் அமாவாசை முதற்கொண்டு பௌர்ணமி வரை திதிகள் அடங்கியிருக்கிறது. நாள் என்பதில் திதிகளும் நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சித்த யோகம், மரண யோகம், அமிர்த யோகம் என்றெல்லாம் யோகங்கள் அமர்ந்திருக்கின்றன. ஆக நாள் என்பது நல்ல நாளா கெட்ட நாளா அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறார். இந்த நாள் நம்மளை என்ன செய்யும்? அது நல்ல நாளாக இருந்தானே கெட்ட நாளாக இருந்தானே, எனக்கு முருகர் இருக்கிறார். வினைதான் என் செய்யும். வினைகள் வந்து தீவினைகள், செய்வினைகள், தீவினைகள், கொடிய வினைகள், இவையெல்லாம் நம்மை என்ன செய்யும்? ஒன்றும் செய்ய முடியாது. என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். கோள் என்பது என்ன? நவக்கிரகங்கள், பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்களே. What can the planet looking for me do to me அப்படிங்கிற மாதிரி இந்த கோள்கள் வந்து என்ன செய்யும்? ராகு, கேது, ஞாயிறு, திங்கள், இவையெல்லாம் திருஞான சம்பந்தர் பாடுவார்ல, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் சனி பாம்பு இரண்டும் உடனே. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோளறு பதிகத்தில் பாடியிருப்பார், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே என்று. அவையெல்லாம் தான் கோள்கள். கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். கொடுங்கூற்றுவன் என்பது யார்? த க்ரூவல் மெசஞ்சர் சொல்கிறோம் இல்லையா? நம்மளை தாக்க வல்லவன், மனிதர்களை தாக்க வல்லவன் அந்த கொடுங்கூற்றுவன். அவன்லாம் என்ன செய்ய முடியும்? அவன் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ஆக நாளும் ஒன்றும் செய்ய முடியாது, கோளும் ஒன்றும் செய்ய முடியாது, வினைகளும் ஒன்றும் செய்ய முடியாது. கொடுங்கூற்றுவனே அரண்டு ஓடி போயிடுவான். யாரை பார்த்து? குமரேசர் இரு தாளும். குமரேசர் என்பது முருகப்பெருமான். குமரேசனுடைய இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. எல்லாத்துக்கும் முன்னே எனக்கு முன்னாடி என்னுடைய முருகப்பெருமான் என்னை காத்திடுவார், வந்து நின்று காத்திடுவார்.
அவருடைய தாள்கள், திருவடியில் சிலம்புகளும் சதங்குகளும் தண்டைகளும் சல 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 சலன்னு சப்தம், அதெல்லாம் குலுங்க. ஆறு முகங்கள், ஷண்முகம் என்றால் ஆறு முகம், ஆறு திருமுகங்கள் கொண்ட திருமேனியன். 12 தோள்கள், 12 தோள்களில் கடம்ப மலர் மாலை அவன் மார்பில் பந்தாடுகிறது. அப்படியே ஆடி அசைஞ்சு வரான். 12 தோள்கள் கடப்ப பூ மாலை அவன் மார்பில் அலைந்து கொண்டிருக்கிறது. இப்படியும் அப்படியும். எனக்கு முன்னே வந்து தோன்றினே, இப்படி ஜெகஜோதியாக வந்து நிற்கிறார் எனக்கு முருகன். யார் வந்தா என்ன, கொடுங்கூற்றுவன் வந்தா என்ன, கொடிய வினைகள் வந்தா என்ன, நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று பயமில்லாமல் பயமில்லாமல் கூறுகிறார். ஆகையால் முருகனின் திருவடிகளை பணியுங்கள். உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. Thank you.